தேவனுக்கு பிரியமானவர்களே, இன்றைய ஆசீர்வாதம் ஏசாயா நாற்பத்தி நாலு மூன்று. தாகமுள்ளவர் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியிடத்தில் என் ஆவியையும் உன் சந்தானத்திற்கு என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அதாவது ரொம்ப சிம்பிள். இதில் என்னென்னா, இது வாக்குத்தத்தன்றதை விட தேவன் அதாவது தமக்கு பிரியமானவர்கள் அல்லது தம்மிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு வாக்குத்தத்தம். இது வந்து எப்படின்னா, ஒரு நம்ம பிளே ஸ்டோரில் வந்து ஒரு ஆப் ஜிபேயோ அல்லது ஃபோன்பேயோ ஒரு குறிப்பிட்ட இதுக்கு வந்து ஒரு வாரண்டி அல்லது இது அந்த கிஃப்ட் கூப்பன்லாம் கொடுப்பாங்கல்ல, அப்படிதான். அதாவது அந்த யூசருக்கு கொடுக்குற கிஃப்ட்டு உலக பிரகாரமாக இவ்வளோ பிரமாதமாக நம்ம பேசுகிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து வந்து தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தில் ஆறுகளையும் இப்படி வந்து ஊற்றுவேன், அப்படி அதாவது இல்லாத இடத்துல இருக்கிறதா மாற்றுவேன் அப்படின்றதனுடைய ஒரு பதம் இது. எதுவுமே நிரம்பாமல் இருக்கிற, எதுவுமே இல்லாத இருக்கிற, அதாவது அவங்களுக்கு சூழ்நிலை ஆசீர்வாதமே இல்லாமல் ஏதோ ஒரு சூழ்நிலையால் அவங்களுக்கான நெருக்கடிகள் போன்றவைகள் இருக்கும் பொழுது, ஆனாலும் தேவன் என்ன சொல்றாரு, இதெல்லாம் கிடைக்கும் நம்பு அப்படின்னு சொல்றதனுடைய வெளிப்பாடு தான் இது. வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்று சொல்லும் போது தான் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, தேவன் வந்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தேவன். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த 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 ஆசீர்வாதத்தை நம்ம அனுபவிக்க முடியும். இது மட்டும் இல்லை, இந்த வாக்குத்தத்தம் எனக்கானது என்பதை நம்ம ஒவ்வொருவரும் தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா இதை விசுவாசித்தா மட்டும்தான் நம்ம வந்து அதை பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசிக்காம இது நம்ம பெற்றுக்கொள்வோம் அப்படின்றது நம்புறது நடக்காத காரியம். ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்திரீ வந்து, பெரும்பாடு உள்ள ஸ்திரீ வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாங்க. தொடும்போது என்ன யோசித்தாங்க, நம்ம குணமாயிருவோம். அவங்க அரை மனசா வந்து தொட்டு பார்ப்போம், நடக்குதா பார்ப்போம்னு நினைச்சாங்க. என்ன நினைச்சாங்க, நாம வந்து இந்த வஸ்திரத்தை தொடுறோம் அப்படின்னு கண்டிப்பா நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு அவங்க வந்து விசுவாசத்தின் ஊடாகவே அவங்க தன்னை வந்து தற்காத்துக்கிட்டாங்க. அதாவது விசுவாசம் வந்து தன்னை காப்பாத்துச்சு, தன்னுடைய வியாதியிலேருந்து தன்னுடைய பாடுகளிலிருந்து காப்பாற்றுச்சுல்ல. அதுதான் அந்த விசுவாசத்தினுடைய அடிப்படை உண்மை. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும் இது இது நான் வந்து வீடியோ போடுறதுனால காமனாக சொல்ல, இது எனக்கும் பொருந்தும், புரியுதா?
உன் சந்ததியின் மேல் வந்து ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன்னு சொல்லும்போது இதுவும் அது கணக்கில் அடங்கும். அப்போ நாம என்னவா யோசிக்கணும் அப்படின்னா, வெறும் இது வந்து ஆசீர்வாதத்துக்கான விஷயன்றது மட்டும் இல்லை, நம்ம எப்பவுமே தேவனோடு இருந்தா தேவன் நமக்கான விஷயங்களை செய்வார். புரியுதா? அப்போ நம்ம அதை யோசிக்கணும். யோசிக்கணுன்றது ரெண்டாவது விஷயம். எப்பவுமே வந்து தேவனோடு இருக்கும்போது தான் இக்கட்டுகளிலிருந்து நம்ம காப்பாற்றப்படுவோம். ஏன்னா இயேசு கிறிஸ்துவுக்கே சாத்தான் வந்து என்ன எவ்வளோ பெரிய பாடுகள்லாம் கொடுத்தான். நீ மேலே இருந்து கீழே குனி குதி அப்படின்லாம் சொன்னான். ஆனால் அப்பையும் தேவனுடைய வல்லமை, அதாவது அவர் வந்து எப்படி நடந்துக்கிட்டாருன்றது என்னன்னா, அவர் முன்மாதிரி நம்மளுக்கு காமிச்சு போயிருக்காரு. இந்த சோதனையெல்லாம் வரும், இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்றத அவர் முன்மாதிரியா நமக்கு காமிச்சிட்டு போயிருக்காரு. ஸோ இதுதான் நம்மளுக்கு ஒரு வழிகாட்டி. இயேசு கிறிஸ்து தான் நம்மளுக்கு முன்மாதிரி. ஸோ இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம நம்புவோம், விசுவாசிப்போம், இதை பெற்றுக்கொள்வோம். ஏன்னா தேவனை நம்ம விசுவாசிக்கும் போது நம்மளுடைய பாடுகள் எல்லாமே மாறக்கூடியது. ஏதோ ஐ மீன் நம்ம வந்து கடமைக்காக இது படிக்கிறோம் அப்படின்றது இல்லாமல் அந்த வார்த்தையை வந்து நம்பணும். நம்பிக்கை தான் நமக்கான ஒரு மாறுதலை கொடுக்கக்கூடியது. ஏன்னா அவர் அந்த வசனத்திலே வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன், இல்லாத ஒரு இடம், ஆனால் இருக்கிறதா வந்து நம்ம வந்து உருவாக்குவேன்னு சொல்றாரு. இல்லாத ஒரு ஆபிரகாம் நூறு வயசு, குழந்தை இல்லை. அவர் வாக்குத்தத்தம் என்னவா இருக்கு? உனக்கு குழந்தை வரும்னு ஆபிரகாம் வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. அப்ப என்ன அர்த்தம்? இல்லாத ஒரு விஷயம் இருக்கிறதா நம்ம வந்து அவர் வந்து உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அதை நம்ம விசுவாசிக்கணும். இல்லாத ஒரு விஷயம் நடக்கும்னு நம்ம இருக்கிற சூழ்நிலையில, ஆமா இது நடக்கும், இதை நான் மெய்யா நான் நம்புறேன், இந்த சூழ்நிலை இதை நான் வந்து அவநம்பிக்கையாவோ இல்லை என்ன சூழ்நிலை ஆண்டவர் அதுக்கான சில சோதனைகள் கூட நமக்கு கொடுக்கலாம். இவன் உண்மையிலேயே விசுவாசிக்கிறானா? அப்பையும் நம்ம அதை நோக்கி இருந்தா அதற்கான பலனை நிச்சயமா நாம பெற்றுக்கொள்வோம். ஒரு விஷயம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா, அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக தேவன் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்க இந்த இந்த செய்தி இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன். இது என்னோட மூலமாக வந்த செய்தி இல்லை. தேவன் நாம் மற்றவங்களுக்கு இதன் மூலமாக அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கக்கூடிய வகையில் எல்லாருமே வந்து நற்செய்தியை நம்ம சொல்கிறோம். அது எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆறுதலை தேடி இருக்கவங்களுக்கு, வியாதியாக இருக்கவங்களுக்கு போய் சேரும்னு நம்புவோம். அதனால் கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். எனவே நீங்கள் இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.